நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே பனிரெண்டு ஆண்டுகள் இந்த நாட்டிற்கு செய்த சேவைகள், சாதனைகளை பற்றி விளக்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் என்றாலும் கூட, முதல்ல வந்து நம்ம இங்கே ஐந்தாண்டு காலமாக திமுக அரசு, திராவிட மாடல் அரசு நமக்கு செய்து கொண்டிருக்கின்ற வேதனைகளை தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. திமுக அரசு இங்கே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் யாருக்காவது நன்மை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புனா எங்கேயுமே பதில் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, அந்த அறிக்கையை சம அந்த அறிக்கையினுடைய தயாரிப்பு குழு, அதில் அன்றைய முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர் தலைமையில் ஒரு குழு, அதில் இங்கே நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களும் அதில் இடம்பெற்றிருந்தார்கள். ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அவர் எந்த பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசினாலும் ஒவ்வொரு ஊரிலையுமே ஒவ்வொரு பர்சன்டேஜ், நாங்கள் இத்தனை அறுபது பர்சன்ட் நிறைவேற்றியிருக்கின்றோம், ஒரு ஊரில் தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைவேற்றிருக்கின்றோம், இன்னொரு ஊருக்கு போனால் நாங்கள் எண்பது சதவீதம் நிறைவேற்றிருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். அவங்களுக்கே அது வந்து எத்தனை வாக்குறுதிகள் நம்ம இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்கிறோம் என்று தெரியவில்லை. பத்து சதவீதம் கூட முழுமையாக அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை.
இந்த மண்டலின் தலைவர் ராஜேஷ் அவர்களையும் ராஜேஷ் கனி அவர்களையும் பாராட்டி இங்கே வருகை தந்துள்ள சின்னத்தங்க அண்ணாச்சி அவர்களையும் மற்றும் வடக்கு ஒரு சின்ன உரைதான் நடத்தி முடிச்சிருவோம். உங்களுக்கு இது வந்து ஒரு ஆன்மீக பூமி. அதனால இந்த இதை லேசா ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வாட்ஸ்அப்ல ஒன்று ஓடிச்சு. அந்த பிரியாக்கா கூட அந்த அமைச்சர் போய் கேட்காப்ல, ஒரு பொதுக்கூட்டத்துல தான் பேசுறாங்க. அந்த மேடம் வந்து ஆக்ரோஷமா சொல்றாப்ல, அவர் தான் அப்பா, அவர் தான் அப்பான்னு சொல்லி அந்த அரணி போட்ட பணத்தோட தான் கோடி கோடியா தளத்தை போட்டு அதை போட்டான்னு கடலுக்குள்ள அரிச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு பாருங்க முருகருக்கே பொறுக்கல. இவன் பண்ணின பூரா கூத்தவில்ல. அதுல இந்த சூப்பர் சிட்டி அது இதுன்னு சொல்லி என்னத்தெல்லாமோ கதை ஓட்டினாங்க. ஒரு இடத்துலயாவது ஒரு சிமெண்ட் தளம் போடல, போட்ட தார் ரோடே தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மாநில தூத்துக்குடி மாவட்டம் தான். அதுக்கு உதாரணம் சமீபத்துல இந்த தெப்பக்குளத்தை சீரமைக்கணும்னு சொல்லி சீரழிச்சுட்டாங்க. அவங்களுக்கு தேவை அன்னைக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் எடுக்கணும், என்னடா பண்ணலாம்னா அதுக்கு நாலு தொழிலதிபருங்க பிடிச்சான். உன் கடை ரோட்ல இருக்கு உடச்சு விடுவேன், நீ ஒரு அமௌண்ட்டை கொடு, நீ ஒரு அமௌண்ட்டை கொடு, அவ்வளோ அமௌண்ட்டை வசூல் பண்ணி தெப்பக்குளத்தை சீரமைக்கணும். இந்த மலையோட மலையா கிள்ளி உள்ள தள்ளிட்டான். இன்னைக்கு அதுல மீன் சத்து நாரத்தான் செய்து தேரோட்டம் ஓட விடாம வழியும் பண்ணி விட்டுட்டான். இதனால என்ன நினைக்கான்னா இங்க உள்ள முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்டின் ஓட்டும் கிடைச்சிக்கிடும், தேரோட்டத்தை நிப்பாட்டிட்டான்னு நினைக்காப்ல. இதனாலதான் உங்களுக்கு சம்பட்டி அடி உள்ள போகுது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் தெரியும். பொதுமக்களை எப்படி இவங்க தூண்டி வேலை பார்க்காங்க, எப்படி இடைஞ்சல் பண்றாங்க. இந்த இடத்துல இவ்வளவு பெரிய தூத்துக்குடினாலே இந்த சிவன் கோயில் ஒரு பெயர் வாங்கின கோயில், இந்த கோயில் தேரோட்டம் தெப்ப எடப்பாடியார் கூட்டணி வரமாட்டாங்க பிஜேபி கூட என்னாப்ல. அமித்ஷா சிரிச்சுக்கிட்டே இருந்தாப்ல. ஆனா அங்கிருந்து அதுக்கு அடுத்த ரவுண்டு நக்கல் பேசிக்கிட்டே இங்க எடுபடாது, தமிழகத்தில் தாமரை மலராதுன்னாங்க. அமித்ஷா அங்கிருந்து ஒரு கடை ரெண்டு நேரம் இங்க விசிட் வந்துட்டு போனாரு. மூணாவது நேரம் கூட்டணி பலமாகிவிட்டது. டிடிவி தினகரன் பிஜேபி கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, எடப்பாடி என்னாச்சு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. அனைத்து கட்சியுமே முழு மனதோடு தாமரையை ஏற்றுக்கொண்டதனால் இன்று ஒரு பெரிய கூட்டணி, ஒரு வலுவான கூட்டணி அமைந்து விட்டது என்றோட.
உள்ளங்களையும் முதலிலே வாழ்த்தி எங்களுடைய உரையை ஆரம்பிக்கின்றோம். இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கு வந்திருக்கின்றோம். நீங்கள் நாலே முக்கால் ஆண்டு ஆட்சி செய்து முடித்திருக்கிறீர்கள். ஏதாவது சாதனையை சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நீங்கள் பேச முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அந்த அளவிற்கு ஒரு தகுதியோட இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்க எல்லாரும் சொன்னாங்க தெப்பக்குளத்தை தெப்பக்குளம்னு, நாம் அதெல்லாம் விட்டுருவோம். நீங்க சிம்பிளா மிக நல்ல திட்டமாக என்ன திட்டம் என்று சொன்னால் நான்கு வழிச்சாலை. இன்றைய தினம் எங்கு சென்றாலும் சரி நான்கு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முத்தாய்ப்பான சாதனையாக நாங்கள் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு தகுதியும் திறமையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு ரோடு ஏதாவது ஒரு ரோடு ஒழுங்காக போட்டிருக்கிறீர்களா? நீங்கள் தூத்துக்குடியிலே பார்க்கலாம், பக்கிள் ஓடலை ஒட்டி ஒரு சிமெண்ட் ரோடு என்ற பெயரிலே ஒரு ரோடு போட்டிருக்கிறார்கள். அந்த பக்கிள் ஓடையினுடைய அந்த காங்கிரீட் கட்டடம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் சற்று பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோடை பாருங்கள். இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே போடப்பட்ட ரோடுகளை பாருங்கள். இந்த ஒரு சாதனை போதும் பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்காக. இவ்வாறு ஒவ்வொன்றாக நாம் சொல்லலாம். அடுத்ததாக ஸ்மார்ட் சிட்டி திட்டம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலே தூத்துக்குடி மாநகராட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எந்த ரோடையாவது ஒழுங்காக போட்டிருக்கிறீர்களா? தைரியமாக சொல்லுங்கள், நாங்கள் இந்த ரோடை போட்டிருக்கோம், இந்த மாதிரி நாங்கள் இவ்வளவு செலவுல நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டத்திலே ஸ்மார்ட் சிட்டியிலே கொடுக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்க யார் பெயரை வைத்திருக்கிறீர்கள்?
அதுல கொண்டு மோடி படத்தை ஒட்டணும்னு சொல்லி கேஸா போட்டு இன்னைக்கு நாங்க கோர்ட்டு கலந்துட்டு இருக்கிறோம். மோடி பெயரையோ மோடியினுடைய தாயார் பெயரையோ மோடியினுடைய தக தாய.